இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு பிறந்த இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த ஆண்டில் நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதுக்கு எப்படி நடந்துக்கலாங்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைய முடியும். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்கள் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தகிரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கிரகங்கள் வந்து உங்களுக்கு வள வரப்போகுது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, உங்களுடைய சுகஸ்தானத்தில் ராகு புதனோடு சுக்கிரன் வகரத்தோடு இருக்கிறாரு. இந்த ஒரு கிரக சேர்க்கை உங்களுக்கு பயங்கரமான ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டு கொடுக்க போகுது. என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு பலனடைங்க. கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த தமிழ் வருடத்துக்கு நிறையவே இருக்குது. என்னென்ன கிரக மாற்றம் எப்பப்பங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலை ரெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிலையில் ஆரம்பமாக போகிறாரு. அதை தொடர்ந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் அக்டோபர் எட்டாம் தேதி வந்து குரு பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் நவம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வகரமானது ஆரம்பமாக போகிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி கலஸ்தரஸ்தானத்துக்கு மாற போகிறாரு.
அதுக்கப்புறம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த தமிழ் வருடத்தில் இத்தனை கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நீங்கள் என்ன பலன்கள் பெற போகிறீங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது தனது நேர்மையான நடவடிக்கையால் அனைவரையும் கட்டி போடக்கூடிய திறன் கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளம், எண்ணம், சிந்தனை எல்லாம் மேலோங்கும். மனதில் புதிய சிறப்பான விஷயங்கள் தோன்றும். உங்களுடைய விவேகமானது கூடும். சில நேரங்களில் நீங்கள் தீர்க்கதரிசி என்று பாராட்டப்படக்கூடிய வகையில் உங்கள் மதிநுட்பம் வெளிப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி கூடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல பேச்சில் வசீகரமும் முகத்தில் பொலிவோடு இந்த ஆண்டு காணப்படுவீங்க. நீண்ட நாளாக தள்ளி வைத்திருந்த வெளிநாட்டு பயணம் கைகூடும். உங்கள் காரியங்களை தன்னம்பிக்கையோடு செய்தீங்கன்னா முடிக்க முடியும். உடல் உபதைகளால் அவதிப்பட்டு வந்தவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் நீங்கள் பெறுவீங்க. பெற்றோர் வழியில் மருத்துவ செலவுகள் என்று பெரிதாக எதுவும் ஏற்படாது. குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு உண்டாகும். அதே போல் சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகளும் நலன்களும் உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வருமானம் வர தொடங்கும். வருமானம் எதிர்பார்த்ததிற்கும் மேலாகவே கிடைக்கும். இதனால் சேமிப்பு திட்டங்களில் சேர்வீங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி வாழ்க்கை தரத்தை உங்களுக்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் இது என்றால் மிகையாகாத ஒரு உண்மை இந்த வருடத்துக்கு. இந்த ஆண்டு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பாராத விதத்தில் பெறுவீங்க. உங்களுடைய சிறிய முயற்சிகள் உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை தேடித்தரும். ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்கள் நன்னடத்தைகளினால் அனைவருடைய பாராட்டுக்களை பெறுவீங்க. தர்ம காரியங்களில், ஆலய திருப்பணிகளில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இரண்டுமே கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய செயல்திறன் கண்டு பாராட்டி மேலும் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சிலர்லாம் அலுவலகத்தில் முக்கிய பயணங்கள் செய்து புதிய பயிற்சிகளை கற்று பயனடைவீங்க. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயமாக சுமூகமாக முடியும். கூட்டாளிகள் உங்களோடு நட்போடு பழகுவாங்க. சிறிய முதலீடுகளில் பெரிய வருமானத்தை காண்பீங்க. ஸோ முதலீடு அப்போனா தாராளமாக பண்ணலாம் என்பது வியாபாரக்காரங்களுக்கு இந்த ஆண்டுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு மற்ற நெருங்கியவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்ட நீங்கள் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் இந்த ஆண்டு பெற முடியும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு இதனால் அந்தஸ்து உண்டாகும். உங்கள் சிந்தனையில் தெளிவோடு இருக்கிறதுனால செயல்களில் வெளிப்படையாக ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். கட்சி மேலிடத்தில் பாராட்டு பெறுவது இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஆண்டாக இருக்க போகுது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை இந்த ஆண்டு காண்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் நல்ல முறையில் முடித்து கொடுத்து வெற்றி வாகையை இந்த ஆண்டு சூடுவீங்க. சக கலைஞர்களுடைய உதவியும் பாராட்டியும் பெற வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. ஸோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்மணிகள் உங்களோட ராசிக்கு கடமை உணர்வோடு விளங்கி குடும்பத்தை பொறுப்போடு நடத்தி செல்வீங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடப்பதில் இருந்த தடைகள்லாம் உங்களுக்கு விலகும். கணவரிடம் ஒற்றுமையானது அதிகரிக்கும். இருப்பினும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மன அமைதியை குறைக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி பெண்கள் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஆண்டு சுபமாக இருக்கும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஆர்வமானது கூடும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விளையாட்டுக்களை இன்ட்ரெஸ்டோடு ஈடுபட்டிங்கன்னா சாதனை இந்த ஆண்டு படைக்க முடியும். பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் உற்சாகம் கிடைக்கும். அந்த உற்சாகத்துக்கேற்ப செயல்படணும். இது மாணவர்களுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட ராசிக்கு மொத்தத்தில் இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ஆண்டு உடன் பணிபுரி செய்வோர் மேலதிகாரிகள் ஆகியோரோடு மிகுந்த நல்ல பெயர் ஏற்படும். சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களோட உதவிகரமாக உங்ககிட்ட இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக இந்த ஆண்டு அமைய போகுது. அப்புறம் பூராடம்ல பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ஆண்டு வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்தோடு சிறந்த வேலை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் இந்த ஆண்டு அதிகரிக்கும். லாபம் கூடக்கூடிய ஆண்டாக உங்களோட நட்சத்திரத்துக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு புதிய தொழிலில் அனுகூலமானது ஏற்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் வந்து நீங்கும். நீங்கள் தொழிலில் அதிக அக்கறையை காட்ட வேண்டியது இருக்கும். அப்படி காட்டினீங்கன்னா தான் நீங்கள் நினைத்தது போல் தொழிலில் வெற்றியானது பெற முடியும். அதனால் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இந்த ஆண்டு செயல்படணும். இது நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். நீங்கள் பரிகாரமாக இந்த ஆண்டு செய்ய வேண்டியது என்னன்னா, வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ குரு பகவானை வணங்கி வரணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தால் நிறைய நன்மை ஏற்படும். அப்புறம் தினமுமே முன்னோர்களை வணங்கணும். தினசரி காலையில் சிவபுராணம் படிக்கணும். அப்புறம் வியாழக்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புல் அணிவித்து வழிபட்டு வரணும். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய பொருளாதார நிலைமை படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். இதெல்லாம் மறக்காமல் செய்யுங்க. அப்புறம் கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் நன்மை தரும். செவ்வாய் குரு ஆகிய ஓரைகள் நன்மை தரும். அதனால் எந்த நல்ல காரியம் செய்கிறதா இருந்தாலும் இந்த ஹோரையில் இந்த திசையில் செய்யணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை முழுசாக உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் இந்த வீடியோவில் முழுசாக உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். கண்டிப்பாக அவங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.